சண்டே மார்னிங் இன்னைக்கு மார்கழி மாசத்தோட 7வது நாள். ஆஸ் யூஸ்வல் என்னோட ரெகுலர் ரொட்டீன் தான். சாப்பாடு மட்டும் கொஞ்சம் லேட்டாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நேற்று கதையை வந்து கண்டினியூ பண்ணிடலாமா? அந்த திருடன் சாமி நீங்கள் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாரு. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்கா, அதை தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த குரு சொல்லியிருக்கிறாரு. உடனே குரு திருப்பி கேட்டிருக்காரு, நீ யார் அப்படிங்கிறது, நான் திருடன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறான். அவன் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் இங்கேயே தங்குறதுனா உங்களால் எவ்வளோ நாள் தங்குறீங்களோ தங்கிக்கோங்க, உங்க கிளம்புறப்ப கிளம்பிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து காலைல ஆஸ் யூஸ்வல் அவனோட திருடுற வேலைக்கு வந்து கிளம்பிட்டான். ஈவினிங் வர ஏதாச்சும் கிடைச்சதாப்பான்னு இவர் கேட்குறாரு. எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஒரு 10 நாள் தொடர்ந்து ஒரு மாசமா கேட்குறாரு, எதுவும் கிடைக்கல அப்படின்னே வந்து அவன் சொல்லியிருக்கான். இவர் யோசிச்சாராம், ஒரு பொருளை வந்து திருடுறவனுக்கே வந்து இவ்வளோ பொறுமையும் நம்பிக்கையும் தேவைப்படுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய செல்வம் ஞானத்தை தேடக்கூடியவங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கையும் பொறுமையும் வேணும் அப்படின்னு வந்து அந்த திருடங்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாராம். அதனால அந்த திருடரும் எனக்கு ஒரு குரு தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்ப சரி, மூணாவது குரு யாரு அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க ஆர்வமா. அதே மாதிரி உங்களுக்கு ஆர்வமா இருக்கு இல்லையா? மூணாவது குரு வந்துட்டு ஒரு 5 வயசு குழந்தை தான். அதை எப்படி பார்க்கலாமா? குரு எல்லாமே கத்துக்கிட்டு வர வழியில ஒரு வீட்டுல தங்கியிருக்கிறாரு. இந்த வீடியோவோட கண்டினியூஷன் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.